தேவனாகிய கர்த்தர் படைத்த முதல் மனிதன் ஆதாம் இந்த பூமியிலே எவ்வளவு நாள் உயிரோடு வாழ்ந்தான் என்று நாம் வேதாகமத்திலிருந்து நாம் படித்து அறிந்து கொள்வோம். ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ஆதாம் உயிரோடு இருந்த நாளெல்லாம் தொள்ளாயிரத்தி முப்பது வருஷம் வாழ்ந்திருக்கான். கர்த்தருக்கு நன்றி. இந்த அளவுக்கு அவனுடைய வாழ்க்கையை தேவன் தொள்ளாயிரத்தி முப்பது வருஷம் இந்த பூமியிலே வைத்து அவன் தன்னுடைய சன்னதியை இந்த பூமியிலே அவன் பெருகி கர்த்தருக்கு மகிமை சேர்த்தான். இந்த பூமியில் அவனுடைய இந்த நட்சத்திரங்களைப் போல அழகாக அவன் இந்த பூமியை நிரப்ப கர்த்தர் செய்த அந்த ஆசீர்வாதத்தை அவன் சரியாக செய்து தொள்ளாயிரத்தி முப்பது வருஷம் கர்த்தருக்கு மகிமை செய்து அவன் அதற்கப்புறம்தான் அவன் இறந்தான். கர்த்தர் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நீடித்த வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையிலும் தருவார் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.